வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்தில் தரை மீது ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வழியில் மன்னார் வளைகுடாவிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வடக்கே நகரும் பொழுது இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் 6, 7, 8 தேதிகளில் 3 நாட்கள் பரவலாகவே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு இலங்கையில் மழைப்பொழிவு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போது இன்று ஆகஸ்ட் 4ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே மிதமான முதல் சற்று கனமழையாக பரவலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வெப்பச்சலன நிலையம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதியும் மேற்கு பகுதி சற்று கூடுதலாகவும் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். காற்று இரு நாட்களும் சற்று தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களெல்லாம் இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதே வேளையில் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு, அம்பாறை, மட்டக்களப்பு, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறையும் என்பதால் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 6ஆம் தேதியை பொறுத்தவரை. அதே வழியில் அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் அம்பாறைக்கு தெற்கு பகுதி பனாமா சுற்று வட்டாரங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மேற்கு பகுதியிலும் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு தென்மேற்கு பருவமழை போல மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஹாலி, கோட்டை, அம்பந்தோட்டை, ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் தம்புள்ளை, தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 6ஆம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 8ஆம் தேதியும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம் அதற்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே, அதே வழியில் கண்டி அதற்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழை, மிக கனமழை பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 6, 7, 8 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மட்டுமே தொடர்ந்து சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் அம்பந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து வரும் நாட்கள் ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க வாய்ப்பது. இலங்கையில் வெப்பச்சலன படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்கு பிறகு தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை நிகழ்வு ஒடிசா அருகே ஆகஸ்ட் 13ஆம் தேதி நிலை கொண்டு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தரைக்காற்று வரும் நாட்கள் சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் 6, 7, 8 தேதிகள் பரவலாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் விதமாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். வட மாகாணங்களுக்கு தொடர்ந்து யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, பருத்தித்துறையாக இருந்தாலும் சரி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதே வழியில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று வலுவாக இருந்தாலும் ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்கு பிறகு 24 மணி நேரமும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை இப்போது அதிகாலை நேரங்களிலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் எப்போது வேண்டாலும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.